அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் நூற்றி அறுபத்தி ஆறு, பாடல் நூற்றி அறுபத்தி நாலு, கருமம் முடித்தலில் மூணாவது பாடல். உரையக் கலந்தவர் கண்ணும் கருமம் உரையின் வழுவாது உவப்பவே கொள்க. வரையக நாட விரைவர் விரைவிற் கருமம் சிதையும் இடர் ஆய்விடும். மலைநாட்டு அரசனே என்று ஒரு மலைநாட்டினுடைய அரசனை பார்த்து சொல்லுகிற பாடல். நண்பன், நமக்கு வேண்டிய நட்புள்ளவர்களிடத்திலும் அவர்களிடம் ஒரு வேலையை சொன்னால் அந்த வேலையை அவர்கள் மகிழும்படி அவர்களை துன்பப்படுத்தாமல் செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லாமல் நமக்கு வேலையாக வேண்டுமே என்பதற்காக நமக்கு வேலை செய்பவர்களை விரட்டுவதோ அல்லது அவர்களை கடுஞ்சொற்களால் பேசுவதோ செய்தால் வேலை முடியாது. அதனால் மேற்கொள்ள வேண்டிய செயலை அமைதியாக செய்ய வேண்டும். இல்லையானால் மிகுந்த துன்பம் உண்டாகும் என்று சொல்லுகிற பாடல். நம்முடைய நண்பர் தான் அவர். அவர் ஒரு வேலையை செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நாமும் அவர் கொண்டு சொல்லுகிறோம் என்று செய்து கொடுக்கிறோம் என்று சொன்னால் அந்த காரியத்தை நாம் வாக்கு தவறாமல் விரைவாக செய்து கொடுக்க வேண்டும். அவ்வாறு அல்லாது தாமதமாகவோ அல்லது அவர்கள் மனம் துன்பப்படும்படியோ நடந்து கொண்டால் அந்த வேலையானது நடைபெறாது. அதனால் துன்பமே உண்டாகும், நட்பு பிரிவதற்கும் வாய்ப்பு உண்டாகும் என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். புரையக் கலந்தவர் கண்ணும் கருமம் உரையின் வழுவாது உவப்பவே கொள்க. வரையக நாட விரைவிற் கருமம் சிதையும் இடராகிவிடும். நன்றி, வணக்கம்.